நாமக்கல் மக்களே, உங்க எல்லாருக்குமே ஒரு நற்செய்தி.
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்? கேளுடா.
ஆமாங்க, நம்மளோட நாமக்கல்ல பாத்தீங்கன்னா மாபெரும் இலவச அக்கு பிரஷர் மருத்துவ முகாம் நடக்க போகுதுங்க. அது எப்போ எங்க பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்னு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை காலையில ஒன்பது மணில இருந்து ஈவினிங் நாலு மணி வரைக்கும் நடக்குதுங்க. எந்த இடத்துல பாத்தீங்கன்னா நாமக்கல் டு பரமத்தி வேலூர் போற வழியில கொங்கு வேளாளர் திருமண மண்டபத்துல தாங்க நடக்க இருக்கு. கண்டிப்பா நம்ம எல்லாருக்குமே உடம்புல ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருந்துகிட்டு தாங்க இருக்குது. இதயம், நுரையீரல், முதுகு வலி, கழுத்து வலி, முழங்கால் வலி, மூட்டு வலி, மன அழுத்தம், சிறுநீரக கோளாறு, பித்தப்பை கற்கள் பிரச்சனைகள், சர்க்கரை நோய், கொலஸ்ட்ரால், மாதவிடாய் கோளாறுகள், தூக்கமின்மை, தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே எல்லாருக்குமே இருக்குங்க. இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் எல்லாருக்குமே இருக்குங்க. சோ உங்களுக்கான ஒரு முக்கியமான மாபெரும் இலவச அக்கு பிரஷர் மருத்துவ முகாம் நடக்க இருக்குங்க. இந்த நிகழ்ச்சியை மக்களுக்காக எடுத்து பண்றவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா கொங்கு நாட்டு வேளாளர் சங்கம், கொங்கு மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மற்றும் ஆர்கேஎம் அக்கு பிரஷர் கிளினிக் மற்றும் பயிற்சி மையம் சேலம். இவர்கள்லாம் இணைந்து நடத்தும் இந்த மாபெரும் இலவச அக்கு பிரஷர் மருத்துவ முகாமுக்கு மக்களாகிய நீங்க கலந்துகிட்டு உங்க உடல் பிரச்சனைகளை சீக்கிரமா குணமாக்குங்க.